அன்பான ஜோதிடாபிமான்களே, நம் உள்ளங்கையில் ரகசியம் மட்டுமல்ல, நம்முடைய விரல்களில் கூட 10 விரலிலும் 5 விரலிலும் விரல் நுனியில் சக்கரம், சங்கு என பல கோடுகள் உள்ளன. அதில் எவ்வாறெல்லாம் நமக்கு நன்மை பயக்கும் என்பதை சுருக்கமாக பார்ப்போம். நன்றி, வணக்கம். அன்பர்களே, நம்முடைய உள்ளங்கையில் விரல் நுனிகளில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. அதற்கேற்ப நம்முடைய கைகளில் காணப்படும் இப்படிப்பட்ட லூப்பு, விரல் நுனியில் இப்படிப்பட்ட சுருள் வடிவங்கள் இருந்தால் கூட நமக்கு நன்மைகளை உருவாக்கும். பொதுவாக இப்படி இருந்தால் இவர்கள் விவசாயத்தை நம்பி செயல்படலாம். விரல் நுனியில் இப்படித்தான் காணப்பட்டால் இவர்கள் விவசாயத்தை நம்பலாம். அதேபோல் இப்படி காணப்பட்டால் ரியல் எஸ்டேட் ஒத்துரும். இப்படிப்பட்ட விரல் நுனியில் இப்படிப்பட்ட அமைப்பு கோடுகள் காணப்பட்டால் அவர்கள் ரியல் எஸ்டேட் நடத்தலாம். அதுபோக இப்படி விரலில் மயில் இறகு போல் குறி காணப்பட்டால் எந்த துறைக்கு போனாலும் நீங்கள் வெற்றி தான். அதுவும் கட்டை விரலில் இப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் எல்லாமே சக்ஸஸ். அடுத்தது கட்டை விரலில் முதல் அங்குலாஸ்தியில் சுருள் நல்ல திறமைசாலிக்கு இப்படி தான் இருக்கும். கட்டை விரல் அங்குலாசி எடுத்து பாருங்கள். இவ்வாறு ஆள்காட்டி விரல் இதை போல் சுருள் வடிவம் சென்றால் நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு தான். இப்படிப்பட்ட அமைப்பு ஆள்காட்டில் விரல் இருக்கிறதா என்று பாருங்கள். அதுபோக கம்போசைட் லூப், அதாவது 2 சுருள்கள் வட்டமாக இறந்து காணப்படும். இதனை போல் உள்ளங்கையில் இரட்டை சுழி தென்பட்டால் எதிலும் நீங்கள் போராடித்தான் ஜெயிக்க வேண்டும். பாருங்கள், இந்த உள்ளங்கையில் இந்த மாதிரி உள்ளங்கையில் நடுப்பாகத்தில் கூட காணப்படும். இப்படி இருந்தாலும் அப்படித்தான் இரு சுருள் காணப்படும். இவ்வாறு இருந்தால் ஆள்காட்டி விரல் மட்டும் இருந்தால் கூட நல்ல வெற்றி வாய்ப்பு. கல்வித்துறை, பெரிய விவசாயத்துறை மட்டுமல்ல, கல்வித்துறையில் பெரிய சாதனை படைப்பதற்கு வரலாம். இப்படி இருந்தால் கட்டை விரலில் முதல் அங்காசி இப்படி சுருள் நல்ல இருந்தால் நல்ல திறமைசாலி. நீங்கள் எந்த துறையில் ஈடுபட்டாலும் தனிகரட்டு வாழலாம். இதுபோல் இருந்து மயில் இறகு, அதாவது விரல்களில் மயில் இறகு போல் காணப்படும். எப்படி இருந்தால் கூட உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தான். இப்படி இருந்தால்தான், சாதாரண லோப்பு இருந்தால் விவசாயத்துக்கும் ரியல் எஸ்டேட் போன்றவற்றை ஒத்து வரும். ஆக இதையெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு உள்ளங்கையில் எந்த அமைப்பு இருக்கிறதோ, விரல் நுனி இதுகள் இப்போ காம்போசிட்லி எல்லாம் பொறுமையாக பாருங்கள். கையில் கண்ணுக்கு பூசும் மைய எடுத்து லேசில் விரலில் லேசாக தடவி கொண்டு நீங்கள் பார்த்தால் கூட இந்த அபூர்வ ரேகைகள்லாம் தென்படும். ஆகவே இதையெல்லாம் பார்த்து உங்களுடைய வருங்கால நன்மையை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.